ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது என்னென்னா தமிழ் எழுத்துக்கள் இங்கிலீஷ் எழுத்துக்கள் ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் அப்படி என்னென்னு பார்க்க போகிறோம். இப்போ இந்த கொரோனா டயத்தில் எல்லாருக்கும் லெட்டர்ஸ்லாம் மறந்து போயிருக்கும், அதை ஒரு டைம் ரீகால் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ தமிழ் எழுத்துக்களில் மொத்தம் எத்தனை எழுத்துக்கள் அப்படின்னு பார்க்கலாம். உயிரெழுத்துக்கள் பன்னெண்டு. அது என்னென்னா ஆனா அவனா வந்து அவ்வண்ணா வரைக்கும். ஆயுத எழுத்து வந்து ஒன்று இருக்குது, அக்கண்ணா. மெய் எழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தா பதினெட்டு இருக்குது, இக்கிலேருந்து இன்னு வரைக்கும். அடுத்து உயிர்மெய் எழுத்துக்கள், அதாவது மெய்யெழுத்து உயிரெழுத்தும் சேர்ந்தது உயிர்மெய் எழுத்துக்கள், அது வந்து இரநூத்தி பதினாறு இருக்குது, காலேருந்து நவ் வரைக்கும் நம்ம வாய்ப்பாட்டில் கொடுத்துருக்கு, பார்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ப்ளஸ் பண்ணால் இரநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள். அப்போ தமிழில் உள்ள மொத்த எழுத்துக்கள் வந்து இரநூத்தி நாற்பத்தி ஏழு. ஆனால் இதே இது இங்கிலீஷில் பார்க்கும்போது இங்கிலீஷில் வந்து மொத்தம் இருபத்தாறு எழுத்துக்கள் தான் இருக்குது, வேறு எதுவும் கிடையாது. அந்த இருபத்தாறு எழுத்துக்கள் என்னென்ன அப்படின்னா ஏ டு இசட், வேறு எந்த எழுத்துக்களும் கிடையாது. ஏ டு இசட்டில் வந்து ஸ்மால் லெட்டர் கேபிட்டல் லெட்டர் அது வேணால் இருக்குது, வேறு எதுவும் கிடையாது. இதுதான் தமிழுக்கும் இங்கிலீஷ்க்குள்ள டிஃப்ரென்ஸ். இங்கிலீஷ் வந்து நம்ம ஈஸியாக கற்றுக்கலாம், இருபத்தாறு எழுத்துக்கள் தான் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். இது மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.